ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தெய்வத்தையோ தேவதைகளையோ எதிரி மந்திரவாதிகள் கட்டிட்டாங்கன்னா அந்த கட்டிலிருந்து எப்படி மீட்டு அந்த மீண்டும் பழையபடிக்கு அந்த தெய்வ தேவதைகளுடைய சக்தியை வந்து அதிகரிக்க செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதுனா, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு முதல்ல வந்து இந்த மருளாற்றல் எங்களுக்கு வந்துட்டு இருந்தது, எங்களுக்கு வேண்டாத அதை வச்சு நாங்கள் வந்து ஒரு சிலருக்கு வந்து வாக்குகள் சொல்லிகிட்டு இருந்தோம், வாக்கு பலிதம் ஏற்பட்டுட்டு இருந்தது, ரெண்டாவது வந்து மக்கள் கூட்டமும் நல்லா வந்துட்டு இருந்தது சாமி. இதை பார்த்துட்டு எங்களுக்கு வேண்டாத நபர்கள் வந்து எங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை வந்து கட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குற சாமி, இதற்கு எந்த ஒரு முறுபாடுமே செய்ய முடியல, அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறீங்க. ஒரு சிலருக்கு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாங்கள் எங்களுக்கு முதல்ல ஆரம்பத்தில் நல்லா வந்துட்டு இருந்தது சாமி, என்ன காரணம்னே தெரியல, ஒரு சில தேவையில்லாத செயல்முறைகள் செஞ்சோம், அதனால் அந்த தெய்வமானதை வந்துட்டு கட்டுண்டு போயிடுச்சு. இப்போ இதுலேருந்து எப்படி சாமி மீட்டு கொண்டு வர்றது? அதாவது வந்து தெய்வத்தை வேறு யாராவது கட்டியிருந்தாலுமே, இல்லை தானாகவே வந்து கட்டில் போய் மாட்டியிருந்தாலுமே, இல்லை தானாக கட்டு விழுந்திருந்தாலுமே, நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த முறையை செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தெய்வத்தினுடைய கட்டுகள் வந்துட்டு மீண்டும் விலகி மீண்டும் பழைய நிலைக்கு வந்துடும் சொல்லி சித்திர நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம். இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் அமாவாசை நாளைக்கு நீங்கள் இது பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு தேங்காய் ஒன்று வாங்கிக்கணும். சரிங்களா? நல்லா பெரிய அளவில் சுத்தமாக இருக்கக்கூடிய தேங்காயை பார்த்து வாங்கி அதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நார்கள் எல்லாத்தையும் நல்லா வந்து உரிச்சிடணும். நல்லா அந்த நார்கள் எல்லாத்தையும் பூராத்தையும் போக்கிட்டு நல்லா நல்லா வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா தேய்ச்சி அதை வந்து நல்லா வந்துட்டு நெகு நெகுன்னு இருக்கிற மாதிரி நல்லா தேய்ச்சிடணும். நல்லா தேய்ச்சிட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அழிஞ்சு விதை தைலம். அதை எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த அழிஞ்சு விதை தைலத்தை வந்து அது மேலே நல்லா வந்து தடவி விட்டு நல்லா பூசி விட்டுட்டு, அஞ்சனக்கல்ல எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த அஞ்சனக்கல்லை வந்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து அதையும் வந்து அது மேலே நல்லா தடவி விட்டுறணும். தடவி விட்டுட்டு அதற்குள்ளே வந்து தேங்காய்க்குள்ளே என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, சின்னதாக ஒரு துளை மாதிரி இட்டு அந்த 3 கண்கள் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ஒரு கண்ணை மட்டும் ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தேங்காய் நீர் எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு அதற்குள்ளே வந்து புற்று மண் வச்சு நல்லா நெப்பி மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஆப்பு மாதிரி செஞ்சு நல்லா மூடிடணும். நல்லா மூடிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை வாழையில விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சி இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்துட்டு அந்த தேங்காயை வச்சுட்டு இதற்கு உண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ அமாவாசையில் நீங்கள் இந்த பூஜைகள் பண்ணுற மாதிரி இருந்தால் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ அதுவே வந்துட்டு கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து முறையாக அந்த தேங்காயை வந்து எடுத்துகிட்டு இப்போ இந்த கட்டில் வந்து யார் இருக்காங்களோ, சரிங்களா, அந்த கட்டு அந்த தெய்வமானது வந்து உடலில் இறங்குது இல்லைங்களா, அவங்கள வந்து தெற்கு முகமாக பார்த்த மாதிரி நிற்க வச்சு இடமிருந்து வலமாக ஒரு 21 சுற்று சுற்றிக்கணும். 21 சுற்று சுற்றி அந்த தேங்காய் எடுத்துகிட்டு போயிட்டு ருத்ர பூமியில் தணலில் போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தெய்வக்கட்டுங்கிறது நீங்கள் மீண்டும் அந்த பழையபடிக்கு வந்துடும். சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு அற்புதமான முறைன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.